திருப்பாவையினுடைய 17வது பாட்டு இந்த பாட்டு. இந்த பாட்டிலே வரிசையாக இப்போ நாயகனாய் நின்றாய் போட்டு கோயில் ஆழ்வார், அப்புறம் அந்த துவாரபாலகர்கள் இவர்களுடைய அனுமதியெல்லாம் பெற்றுக்கொண்ட கண்ணன் உள்ளே போயிட்டு அங்கே வரிசலா எல்லாரும் துயில் கொண்டிருக்கிறார்கள். அந்த துயில் கொண்டிருக்கிறவர்களை எல்லாம் எழுப்புகின்றான். அந்த அந்த பாட்டு தான் இந்த பாசுரம். அம்பரமே தண்ணீரே சோரே அறம் செய்யும் எம்பெருமான் நந்தகோபாலா எழுந்திராய், கொம்பனார்க்கெல்லாம் கொடியே குலவிளக்கே எம்பெருமாட்டி யசோதா அறிவுராய், அம்பரம் ஊடறுத்து ஓங்கி உலகளந்த உம்பர்கோமானே உறங்காது எழுந்திராய், செம்பற்கழலடி செல்வா பலதேவா உம்பியும் நீயும் உறங்கேல் வரம்பாவாய். ஒரு திருப்பள்ளி எழுச்சி உள்ளே இருக்கிறவர்களுக்கு பாடுகின்றார். அந்த வீட்டினுடைய அமைப்பு இதுல தெரிந்திடுது. எப்படி தெரியுது? முதல்ல நந்தகோபன் துயில் கொண்டிருக்கிறார், அதுக்கப்புறம் யசோதா, அந்த யசோதைக்கு அந்த பக்கத்திலே கண்ணன், அதுக்கப்புறம் பலராமன். இப்ப கண்ணன் இடையில இருக்கிறான், அவன் இடையன் இல்லையா, அதனால இடையில இருக்கிறான். யாருக்கு இடையில? இந்த பக்கம் யசோதை, அந்த பக்கம் பலராமன். இப்ப இந்த பாசுரத்திலே வரிசையா எழுப்புகிறார்கள். எழுப்பும்போது அந்த ஆர்டரை சொல்லிடுறார். இதுல தத்துவார்த்தமான சில கருத்துக்களும் இருக்கு, அது அப்புறமா பார்ப்போம். இதுல அம்பரமே, இந்த வார்த்தைகள் ஆண்டாள் எவ்வளவு அழகாக தமிழ் வார்த்தைகளை பயன்படுத்துகிறாள் என்பது பாருங்க. அந்த இடத்துல ஆழிங்கிற வார்த்தையை ரிப்பீட்டடா பயன்படுத்தினான். ஆழி மழைக்கண்ணா ஒன்று நீ கைகரவேல் ஆழியுள் புக்கு முகந்து கொடார் தேறி ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்கருத்து பாழியம் தோளுடை பத்மநாபன் கையில் ஆழி போல் மின்னி. இப்படி அந்த ஆழிங்கிற வார்த்தையை ரிப்பீட்டடா பயன்படுத்தினா இல்லையா, இது ஒரு அழகு இது. ஆனா ஒரு ஆழிக்கு இன்னொரு ஆழிக்கு அர்த்தத்துல மாறுபாடு இருக்கு. அதே மாதிரி இந்த பாசுரத்திலே அம்பரமே தண்ணீரே சோரே அறம் செய்யும் எம்பெருமான் நந்த கோபாலா எழுந்திராய். அடுத்து மறுபடியும் அம்பரம், அம்பரம் ஊடறுத்து ஓங்கி உலகளந்த உம்பர் கோமானே உறங்காது எழுந்திராய். அப்ப அந்த அம்பரத்துக்கு என்ன அர்த்தம்? வஸ்திரம்னுட்டு அர்த்தம். இந்த அம்பரத்துக்கு என்ன அர்த்தம்? ஆகாயம்னுட்டு அர்த்தம். இது ரெண்டுத்துக்கும் எப்படி பிறந்தது? இந்த நிலவுக்கு ஆகாயம் வஸ்திரம் போல இருக்குது இல்லையா, நீலச்சேலை கட்டி கொண்டது போல இந்த உலகத்துக்கு இருக்குதான். அதனால அது ஆகாயத்துக்கு வஸ்திரம்னு பேரு, இப்ப வஸ்திரத்துக்கு ஆகாயம்னு பேரு. இப்ப அம்பரம் என்பது ரெண்டுத்துக்கும் பேராக விளங்குகிறது. இப்ப முதல்ல அம்பரமே, அம்பரமே எதுக்கு எடுத்த எடுப்புலையே அம்பரமேன்னு சொன்னா, சோத்துக்கு வழி இல்லாம இருந்தாலும் கூட கட்டிக்க துணி இல்லாம இருக்கக்கூடாது இல்லையா? மானம் காப்பது, அதுக்கப்புறம் தான் வயிற்று பசி. மானம் போகுது என்று சொன்னா இந்த வயிற்று பசி பெரியதில்லை என்பது தமிழருடைய பண்பாடு. ஆகையினால முதல்ல எடுத்து துணி, அதனால அம்பரமே தண்ணீரே சோரே. இப்ப சோறுங்கிறது சாதாரணமான சொல்லு கிடையாது. சோறுங்கிறது நம்ம வந்து அது ரொம்ப கொச்சையான சொற்களா மாற்றி விட்டோம். எப்படி நாற்றத்துக்கு அந்த சொற்களை மாற்றி இன்னைக்கு அது உபயோகம் இல்லாமல் போயிடுச்சு இல்லையா? நாறுது, நாற்றம் எடுக்குதுன்னு சொன்னாலே துர்நாற்றம்ங்கிற மாதிரி அதை உயர்ந்த சொல்லு கொண்டுட்டு போயிட்ட மாதிரி இந்த சோறுங்கிறது இலக்கிய பயன்பாட்டிலே மிக உயர்ந்த சொல். ஆழ்வார் பல இடங்களில் பயன்படுத்தியிருக்கிறார். அதனால இந்த இடத்துல சோரே அறம் செய்யும். அதனால அம்பரமே தண்ணீரே. இந்த தண்ணீர் இல்லாட்டி போனா இப்போ உடம்புல மொத்தம் இருக்கிறதுல பெரும்பகுதி எதுவா இருக்கு? உலகத்திலேயே பெரும்பகுதி நீர், உடம்புல பெரும்பகுதி நீர். அதனால உலகத்தினுடைய பிரதிநிதியாக தான் இந்த உடம்பு, இந்த தேகமும் இருக்கு. அதுக்குள்ளதான் தேகிங்கிற இந்த ஆத்மாவும் இருக்கு. இதை நம்ம தெரிஞ்சுக்கணும். அதனால நீரே டீஹைட்ரேஷன் ஆயிடக்கூடாது. அறம் செய்யும். உலகத்துல தண்ணி இல்லாட்டி போனா என்னைக்கு தண்ணீரும் சோறும் துணியும் விலைப்பொருளாக மாறிவிட்டதோ அன்றைக்கே கொஞ்சம் கொஞ்சமாக இறங்கி போயிட்டே இருக்கு உலகம் அப்படின்னுட்டு அர்த்தம். இப்போ இதெல்லாம் அந்த காலத்துல அறம் செய்யணும், எடுத்து கொடுக்கணும். அது அறம் செய்தால் அது அறம் செய்யும். இப்போ நம்ம அன்ன வஸ்திரத்தை கொடுத்தா வஸ்திரம் திரும்ப அந்த புண்ணியத்தை நமக்கு தரும். தானத்தினுடைய அடிப்படை அதுதானே, ரிஃப்ளெக்ட் ஆகும் இல்லையா? அதனால அம்பரமே தண்ணீரே சோரே அறம் செய்யும் எம்பெருமான் நந்த கோபாலா எழுந்திராய். இதெல்லாம் இவன் கொடுத்தானா அப்படின்னு கேட்டா, கண்ணன் கொடுத்ததெல்லாம் அப்பா கணக்குல, அப்பா கொடுத்ததெல்லாம் கண்ணன் கணக்குல. இப்போ எதை கொடுத்தாலும் என்னுடைய தகப்பனார் பேர்ல கொடுக்குறேன்னுட்டு தானம். இதெல்லாம் தந்ததெல்லாம் கண்ணன் தந்தான். கண்ணன் எல்லாத்தையும் தந்தான். ஆயர்குல அந்த சிறுவர்களுக்கெல்லாம் சாப்பாடு வாங்கி கொடுத்தான் அந்த ரிஷிகள் கிட்ட இருந்து இல்லையா? திரௌபதிக்கு வஸ்திர தானத்தை தந்தான். தண்ணீர் குதிரைகளுக்கெல்லாம் தண்ணீர் தந்தான், மக்களுக்கெல்லாம் தண்ணீர் தந்தான். இப்படி அம்பரமே தண்ணீரே சோரே அறம் செய்யும். இப்படியெல்லாம் செய்வதற்காகவே இந்த உலகத்திலே அவதரித்த கண்ணனுடைய தந்தை, அந்த ஒரு அந்தஸ்து இருந்தா பத்தாதா? இதெல்லாம் செய்யறவனுக்கு தந்தையா பிறந்தாலே அவனே அறம் செய்யற மாதிரி தானே அர்த்தம். அம்பரமே தண்ணீரே சோரே அறம் செய்யும் எம்பெருமான் நந்தகோபாலா எழுந்திராய். எம்பெருமான், எம்பெருமானை கொடுத்த எம்பெருமானவன். இப்போ பெருமாளும் இருக்கிறாரு, ராமானுஜரும் இருந்தாரு. அவருக்கு ஆர் விகுதி அதிகம். அவரை வந்து ஏதாவது அவருடைய கருணையை விட விஞ்சிய கருணை எம்பெருமானாருக்கு இருந்ததாலே இவருக்கு ஆர் விகுதி சேர்த்து எம்பெருமான், இவர் எம்பெருமானார் அப்படின்னுட்டு சொல்லக்கூடிய ஒரு வழக்கம் இருக்குது இல்லையா? அந்த மாதிரி எம்பெருமான், எம்பெருமானை பெற்ற எம்பெருமான் நந்தகோபாலா எழுந்திராய். கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே, கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே. அந்த ஆயர்பாடியிலே எந்த ஒரு பெண்ணுக்கு ஒரு கஷ்டம் வந்தாலும் எப்படி வந்து வேருக்கு உரம் இல்லாவிட்டால் கிளைகளிலே இருக்கக்கூடிய ஒரு கொழுந்து இலை வாடுகிறதோ அந்த மாதிரி யசோதையனுடைய திருமுகம் வாடி போகுமா.
அதனால அவர் கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குல விளக்கே, ஆயர்குடியினுடைய குல விளக்காக திகழ்பவள். குல விளக்கே கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குல விளக்கே எம்பெருமாட்டி. அவன் எம்பெருமானா இவன் எம்பெருமாட்டி இல்லையா? எம்பெருமாட்டி யசோதா அறிவுராய். ஏன்னா அவனுக்கு எழுந்திராய்ன்னு சொல்லிட்டா, இவனுக்கு அறிவுராய்ன்னு சொல்றா. ஏன்னா இவளுக்குத்தான் தெரியும் வந்திருக்கிறது பரமாத்மான்னுட்டு. அதனால அறிவுராய், அறிவுராய்ங்கிற வார்த்தையை அந்த இடத்துல போடுறா. எழுந்திராய்ங்கிற வார்த்தை அந்த இடத்துல போட்டுட்டு யசோதைக்கு, யசோதை ஞான பெண், அவளுக்கு தெரிய வந்திருக்கிறது பகவான்னு. அறிவுராய் அம்பரம் ஊடறுத்து, ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்டு அம்பரம் ஊடறுத்து ஓங்கி உலகளந்த உத்தமன்னு பாடினான். இந்த வாமன அவதாரத்தையும் திருவிக்கிரம அவதாரத்தையும் ஆண்டாள் விடுறதே கிடையாது. திருப்பி திருப்பி ரிப்பீட்டடா பாடும். எப்படி இந்த வார்த்தையை திருப்பி திருப்பி ஒரே பாசுரத்துல போடுறாளோ அந்த மாதிரி இந்த அவதாரங்களையும் அவள் திருப்பி திருப்பி பாடுகிறாள். அங்கே ஓங்கி உலகளந்த உத்தமன்னு பாடினார், இங்க அம்பரம் ஊடறுத்து ஓங்கி உலகளந்தன்னு பாடினார். அடுத்து ஒரு போற்றி மந்திரத்துல அன்றைய உலகம் அளந்தா எடி போற்றின்னு பாட போறார். அப்ப வாமன திருவிக்கிரம அவதாரத்துல மனம் ஆழங்கால் பட்டவள் ஆண்டாள் என்பது தெரியுது இல்லையா? அதை எடுத்து சொல்றா. ஒரு காலத்துல அம்பரம் ஊடறுத்து ஓங்கி உலகளந்த உம்பர் கோமானே, தேவர்களுக்கெல்லாம் தலைவனே உம்பர் கோமானே, உறங்காது எழுந்திராய், நீ யோகு செய்யும் பெருமாள், நீ எழுந்திராய் அப்படின்னு சொன்னவொடனே அது முறை கிடையாது. பின்னாடி பலராமன் தூங்குறான். அப்பாவை சொன்ன அம்மாவை சொன்னா அண்ணனை சொல்ல வேண்டியது இல்லையா, இதனை முறை தப்பி என்ன சொல்ற அப்படின்னு சொன்னவொடனே அவ சொல்றா, உம்பர் கோமானே உறங்காது எழுந்திராய் செம்பற்கடலடி செல்வா. ஒரு பவுன் போல இருக்கக்கூடிய, அதாவது பொன்னடி இட்டு நடந்தான். இவனுக்கு முன்னாடி நடந்தான் இல்லையா, அதனால பொன்னடி இட்டு நடந்தான். செம்பற்கடலடி செல்வா, செல்வா கண்ணன் என்கிறவனை தம்பியாக பெற்றிய செல்வனே, பகவானே செல்வனாக அடைந்த செல்வனே, அப்படிப்பட்ட செல்வா பலதேவா, இவனுக்கு பலம் நீ அல்லவா. உம்பியும் நீயும், உம்பியும் நீயும் ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன தூங்குறீங்க, உறங்கேலோரம் பாவாய், நீங்க உடனே விழிக்கணும் அப்படின்னுட்டு சொல்ற. இதுல இந்த அம்பரம் என்கிறது ஆகாசத்தை, பரம ஆகாசத்தை குறிப்பது. தண்ணீர் என்பது அங்கே ஓடுகின்ற விரஜா நதியை குறிப்பது. சோறு என்பது அகமன்ன அகமன்ன அகமன்னாதேன்னுட்டு நம்ம எம்பெருமானுக்கு சோறா இருக்கிறோம் இல்லையா, சோரே அறம் செய்யும், அவனே நமக்கு சோறா இருக்கிறான். இதுல என்ன விஷயம் அப்படின்னு சொன்னா, இப்ப நந்தகோபனே முதல்ல சொல்றான். நந்தகோபனுங்கிறது யாரு? அவன் தான் ஆச்சாரியன். இவ யாரு? யசோதைங்கிறவ திருமந்திரம். திருமந்திரத்தினுடைய பொருளாக விளங்கக்கூடியவன் யாரு? கண்ணன். அந்த பொருளுடைய சாரார்த்தம் என்ன?
உற்றதும் உன் அடியார்க்கு அடிமை இல்லையா? முதல் சேஷன் யாரு? ஆதி சேஷன், அவன் தான் பலராமன். அப்படி ஆச்சாரியன், ஆச்சாரியனுடைய திருமந்திரம், திருமந்திரத்தினுடைய அர்த்தம், அந்த அர்த்தத்தினுடைய சாரம், இதுதான் நான்காக இருக்கிறது. எப்படி இருக்கிறது? முதல்ல நந்தகோபன், அடுத்து யசோதை, அடுத்து கண்ணன், அடுத்து பலராமன். இந்த நான்கையும் சொல்லுவதாக இந்த பாடலிலே அவர்கள் அமைத்திருக்கிறார்கள். அதனால அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை இந்த பாசுரத்திலே அவர்கள் வெளியிடுகின்றார்கள். ரொம்ப நுட்பமான இந்த தாத்பரிய கருத்துக்கள் எல்லாம் இந்த திருப்பாவையிலே இருக்கிறது. இப்ப எது அறம் செய்யணும்? வெளிப்படையா பார்த்தோம்னா வஸ்திரத்தை செய்யணும், தண்ணீரை செய்ய வேண்டும், சாப்பாடு, இது மூணு தான். உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம் என்று சொன்னாங்க இல்லையா? இது மூன்று தான் ஒரு மனிதனுடைய ஆதார தேவைகள். அந்த ஆதார தேவையை சொல்லி அதனுடைய உள்ளர்த்தத்தை எல்லாம் சொல்லி இந்த பாசுரத்திலே அவர்கள் கண்ணனை எழுப்புகின்ற ஒரு ஃபர்ஸ்ட் ரிஹர்சல் சொல்றான், ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட் அப்படின்னு சொல்லலாம். அது இந்த பாசுரத்திலே நடக்கிறது. அடுத்த பாசுரத்திலே அடுத்த செய்தியோடு சந்திப்போம்.